செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா அவ்வளவு எளிதாக யாருக்கும் எந்த ஒரு குறியும் சொல்லிவிடுவது கிடையாது. என் பிள்ளையே, எளிதாக யாருக்கும் எந்த குறியும் சொல்லிவிடுவதில்லை என்றால் இன்று உன்னை தேடி வராகியானவள் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். அதில் நிச்சயமாக 1000 காரணங்கள் இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, காரணம் இல்லாமல் யாரையும் எந்த விதத்திலும் அம்மா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லி மனதை குழப்புவது ஒரு நாளும் கிடையாது. என் பிள்ளையே, இன்று உனக்கு நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த குறியானது, என் பிள்ளை, இன்று உனக்கு நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் உனக்கான நல்ல திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதையும் அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நீயும் அறிந்ததுதான், நானும் அறிந்ததுதான். இதற்கு முன்னால் நடந்து முடிந்தது எல்லோரும் அறிந்து இனிமேல் நடக்க இருக்கின்றதையும் என்னவென்று தெரியாமல் தான் என் பிள்ளை வாழ்க்கையின் மீது அதிகப்படியான பயத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த வாழ்க்கை நமக்கு என்ன செய்து விடுமோ ஏது செய்து விடுமோ என்கின்ற பயத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, பயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். யாருக்கு வருகின்றதோ அவர்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கிய நகர்வு என்பது சற்று குறைவாகத்தான் இருக்கு. யாருக்கு பயம் வந்தாலும் அதை எதிர்கொண்டு நகர்வது விட முடியும் என்ற எண்ணம் இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை வாழ முடியும், எளிதாக வென்று காட்டிவிட முடியும். என் பிள்ளை சாதாரணமாக 1000 சோதனைகளை என் பிள்ளை நீ தாண்டி வந்தவன். இனி வாழ்க்கையில் வெற்றி என்பது உனக்கான உறுதியான விஷயம். கஷ்டங்கள் எல்லாம் கடந்து வந்ததற்கு இனி வெற்றி என்பது ஒரு உறுதியான விஷயமாகும். என் தங்க பிள்ளையே, ஏனென்றால் யார் ஒருவர் எல்லாவற்றையும் மனநினைவோடு கடந்து வருகின்றாரோ அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது உறுதியான விஷயம் அல்லவா? அவர்கள்தான் இனி வரும் எதிர்காலத்தை நிச்சயமாக நல்லபடியாக கையாள முடியும். என் தங்க பிள்ளையே, ஒருவருக்குள் இந்த திறமை இருக்கிறது. ஆனால் நாமே சொல்லிவிட முடியாது. அவருக்குள் இருக்கின்ற திறமை என்னவென்று நாமே சொல்லிவிட முடியாது. அவர்களால் கூட அறிய முடியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நீ என்னவென்று தினமும் இந்த வராகியின் வாக்கினை கேட்கும் போதெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் பற்றி நீ தெரிந்து கொள்வாய்.
என் தங்க பிள்ளையே, நீ இனிமேல் என்ன செய்ய போகின்றாய், என்னவாக போகின்றாய் என்பதையெல்லாம் என்னுடைய நாவிலிருந்து நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்படியானால் என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை சாதிக்கப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எது நடந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கான முழுமையான அர்த்தத்தோடு நீ வாழ வேண்டும் அல்லவா? யாரும் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இது என்னென்ன என்று நீ கேட்கின்ற அளவிற்கு யாரும் சொல்லிவிடக்கூடாது. மாறாக இப்படியும் வாழ முடியுமா என்று உன்னை பார்த்து வியக்கப் போகின்றார்கள். ஆரம்பத்தில் உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், மனநிலை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் உன் தாயானவள் நானே நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சொல்கின்ற விஷயம், என்ன செய்தாலும் மனநிறைவோடு செய்யும் போது அதன் முடிவு யாருக்கும் அந்த அளவிற்கு பாதிப்பு கிடையாது என்றுதான் என் பிள்ளை இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய போகின்ற, செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்புகளும் நடந்து விடாது. உன்னுடைய விஷயங்களை மட்டும் கருத்தில் கொண்டு அதிலிருந்து வருகின்ற நன்மைகளும் தீமைகளும் எதுவாக இருந்தாலும் அது உனக்கு மட்டுமே சொந்தமானது என்பதை நீ புரிந்து கொண்டால் அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பற்றி இன்னொரு விடத்தில் பேசுவதை முதலில் நீ நிறுத்த வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் பிள்ளையே, நீ யாரை பற்றியும் எந்த ஒரு மற்றவரிடத்தில் முதலில் பேசக்கூடாது. இன்று நீ ஒருவரை பற்றி பேசுகின்றாய் என்றால், இன்னொருவரிடம் புறம் பேசுகின்றாய் என்றால், நாளை இன்னொருவர் உன்னை பற்றி புறம் பேசுவார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கான விஷயங்களையும் எதிர்காலமும் நல்லபடியாக இருக்கின்றது. உனக்கு அமைகின்ற இந்த எதிர்காலத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டு விடாதே. இதுதான் அம்மா சொல்கின்றேன். உனக்கான நேரத்தை பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையின் பாதி நேரத்தை தேவையில்லாத விஷயத்திற்காக செலவழிக்காமல் உண்மையில் என்ன ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு போராட்டத்தை கொடுக்கின்றதோ, தந்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயத்தை மட்டும் என் பிள்ளை நீ சரியாக கொண்டு இனி உன் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் உன்னுடைய நல்லதற்காக என்பதை உன் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். நீ எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டு வா. நாளை என்பது என் பிள்ளைக்கு நல்ல விடியலாக இருக்க போகின்றது. இன்று நடந்த விஷயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு நாளை உனது வெற்றியை நீ பெறாமல் சென்று விடாதே. எல்லோருக்குமே மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணங்கள் ஏதோ ஒரு வகையில் அவருடைய மனதில் சிறு காயங்களை கொண்டிருக்கின்றது. ஆனால் என் குழந்தை தவறு எதுவும் செய்யாத போது அதனால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ எந்த ஒரு தவறு செய்யாமலும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையில் இனி என்றும் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எப்போதும் என் பிள்ளை சந்தோஷமாகவும் அப்படியே நிலைத்து நிற்கும். எதற்காகவும் யாரிடத்திலும் என் பிள்ளை கை நீட்டி நிற்க மாட்டாய். எந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டுமென்றாலும் அதை பற்றி அத்தனை தகுதியும் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இவர் உனக்கு சிறு பரிசு செய்து தந்து நீ வேண்டியதை என்கின்ற நிலை உனக்கு ஒருபோதும் வராது. இனி எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்போதுமே நினைத்து விடவும் உனக்கு சிறப்பானதாக மாறும். அம்மா இப்போது உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் உனக்கு இந்த நல்ல குறி சொல்வதற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுமா? என் தங்க பிள்ளையே, உனக்கு எல்லா தகுதியும் இருக்கின்றது, உனக்குள் எல்லா திறமைகளும் இருக்கின்றது, உன்னால் எல்லா விஷயங்களையும் அடையக்கூடிய அத்தனை சக்திகளும் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது அடையக்கூடிய அத்தனை நன்மைகளையும் அதனை வெளிக்கொண்டு வராமல் நீ பயந்து ஓடி ஒளிவதுதான் இன்று உனக்கு இந்த நல்ல குறி சொல்ல வந்ததற்கான முக்கியமான காரணம் என்றுதான் உனக்குள் தயக்கம் இருந்தாலும் அம்மா சொல்லிவிட்டால் என்ற நம்பிக்கையாவது நீ மீண்டும் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நிச்சயமாக பெறுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அம்மா உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றார், சொல்லியும் கொண்டிருக்கின்றேன். எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நடந்து முடிந்தது என்னவாக இருந்தாலும் சரி, இது நாள் வரையிலும் நடந்து வந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ எப்போதுமே இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்களை மட்டுமே என் பிள்ளை நீ சிந்திக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ எப்போதெல்லாம் என் பிள்ளை நீ யோசிக்க செயல்பட தொடங்கினாயோ அப்போதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியானது உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? வெற்றிக்கு மிகவும் அருகமையில் நின்று கொண்டிருக்கின்ற நீ எப்போதும் மனதில் தைரியம் இல்லாமல் இருக்கலாமா? எந்த அளவிற்கு தைரியத்தோடு நீ இருக்க வேண்டும் தெரியுமா? எந்த அளவிற்கு மனதில் நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் நீ செயல்படுத்த வேண்டும் என்று தெரியுமா? அந்த அளவிற்கு நீ உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு மன சந்தோஷத்தையும் மாறும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நேசிக்கத் தொடங்கு. எல்லாமே உனக்கென்று இருக்கின்றது என்று என் பிள்ளை நீ இந்த வராகி நான் என்பதையும் சொல்வதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையின் மீது நீ வைக்க வேண்டிய அன்பு உன்னை நிச்சயமாக உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.